ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பெரியார் நகர் மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி டிஸ்டன்ஸில் இந்த அப்பார்ட்மெண்ட்டோட கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. 750 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர் அலாட் பண்ணியிருக்காங்க. இந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 15 வருஷம் ஆகுது. ஃப்ளாட் நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த போர்ஷன் வந்துட்டு அப்படியே என்ன விலை சொல்கிறாங்கன்னா 35 லட்சம் சொல்கிறாங்க. இந்த அப்பார்ட்மெண்ட் பற்றின டீட்டெயில் நான் டெஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது என்கொயரி வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.